தற்பொழுது மணிவண்ணன் என்ற ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் இந்த திருவிக்கா நகரில் அருகாமையில்தான் பிரகாசம் தெரு, அதில் 1வது தெருவில்தான் அவர் இருக்கிறார். தற்செயலாகத்தான் அவரை சந்தித்தேன். அவர் என்னுடன் Indian organic chemicals limited Manali, அதில் வேலை பார்த்தவர். அதுபோல பக்தவச்சலம் என்பவரும் திருவிக்கா நகர் அருகாமையிலே வெற்றி நகரில் இருக்கிறார். அவர் கூட நேற்று அவரை பார்த்தேன். சிவானந்தம் என்பவர் மணலியில்தான் இருக்கிறார். அவர் கூட எனக்கு போனில் அழைத்து பேசினார். ராமானுஜம் என்பவர் இந்த இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் வேலை பார்த்தவர், நன்கு தெரியும் அவரை. அவர் இறந்துவிட்ட செய்தியைத்தான் அவர் தெரிவித்தார். அவர் மாதவரத்தில் இருக்கிறார். இதை எல்லாம் கேட்கும் பொழுது அந்த கம்பெனி மூடிவிட்டார்கள், ஒன்றுமில்லை, வெற்றிடமாக கிடக்கிறது. ஆனாலும் ஆங்காங்கே நண்பர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் 70 வயது கடந்தவர்கள், என்னை போன்றவர்கள் 70 வயது கடந்தவர்கள், ஆங்காங்கே உயிருடன் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். பலர் மறைந்து விட்டார்கள். லோகநாதன் என்பவர் இருந்தார், மறைந்து விட்டார். அதுபோல பலர் மறைந்து விட்டார்கள். இதெல்லாம் சோகமான விஷயம்தான். வாழ்க்கையில் பலரை நாம் பலவிதமாக சந்திக்கிறோம். இந்த மணிவண்ணனுக்கு கூட உடல்நிலை சரியில்லை. ஏதோ நாக்கில் அவருக்கு ஏதோ புற்றுநோய் என்று அவர் சொன்னார். பாதி நாக்கை அறுத்து விட்டார். இது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். இப்படித்தான் ஒரு வயது கடந்து விட்டால், 40 வயது கடந்தால், 60 வயது கடந்தால், 70 வயது கடந்தால் பல பிரச்சனைகள் உடலில் வரும். இதையெல்லாம் தவிர்க்க முடியாது. எவ்வளவுதான் நாம் ஜாக்கிரதையாக இருந்தாலும் சில விஷயங்களை நம்மால் தவிர்க்கவே முடியாது. ஏனென்றால் நோய், பலவிதமான நோய் பலருக்கும் வருகிறது. வேறு வழி இல்லை, எல்லாவற்றையும் கடந்து போக வேண்டியிருக்கிறது. அதுதான் உண்மை.